ஹாய் சகோஸ், வணக்கம். Kathaikalaam வாங்க. இன்னைக்கான topic the monkey and the dolphin. ஒரு நாள் எல்லா படகோட்டியும் சேர்ந்து ஒரு படகுல ஒரு நீண்ட பயணம் போகிறாங்க. அந்த பயணத்தில் ஒரே ஒரு படகோட்டி ஒரு குரங்கையும் கொண்டு வர்றாரு. அந்த படகு நடுக்கடலை தாண்டி ரொம்ப தொலைவில் போயிட்டுருக்கு. அப்போது ஒரு சூறாவளி வந்து அந்த படகு கவுந்துருச்சு. கவுந்த உடனே அதிலிருந்து எல்லாருமே மூழ்கிட்டாங்க. அந்த குரங்கு மூழ்க போகிற நேரத்தில் ஒரே டால்ஃபின் வந்து அதை காப்பாற்றி தன்னோட முதுகில் உட்கார வச்சு அதை அப்படியே கொண்டு போயிட்டு ஒரு தீவில் இறக்கி விட்டுருச்சு. இறக்கி விட்ட உடனே அந்த டால்ஃபின் குரங்கு கிட்ட, இந்த இடம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்ட உடனே, ஏன் தெரியாது, இந்த இடத்துல என்னோட நண்பன் தான் ராஜா, நான் தான் இளவரசன் அப்படின்னு சொன்ன உடனே டால்ஃபினுக்கு நல்லாவே தெரியும் அந்த தீவில் யாருமே இல்லை அப்படின்ட்டு. டால்ஃபின் அதுக்கு என்ன பதில் சொல்லுச்சுன்னா, நீங்கள் வந்து இளவரசரா, ஏன் நீங்கள் ராஜாவே ஆகலாமே அப்படின்னு சொன்ன உடனே அந்த குரங்கு எப்படி நான் ராஜா ஆக முடியும் அப்படின்னு அந்த கேள்வி கேட்ட உடனே டால்ஃபின்னு கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு, ஏன்னா இந்த தீவில் யாருமே இல்லை உன்னை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு அதே தீவில் விட்டுட்டு அந்த டால்ஃபின் பின்ன போயிடுச்சு. மாரல் ஆஃப் the story என்னன்னா, ப்ரைட் பிரிங்ஸ் பெயின். அதாவது தற்பெருமை நமக்கு என்றைக்குமே ஆபத்தை மட்டும்தான் கொண்டு வரும். இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் நமக்கு ஒரு விஷயத்த சொல்ல வராரு அப்படின்னா நமக்கு அந்த விஷயம் தெரியல அப்படின்னா நம்ம தெரியலன்னு சொல்லி அந்த விஷயத்த நம்ம கற்றுக்கணும். அந்த தெரியலன்னு சொன்னால் நமக்கு அவமானமாயிரும் அப்படின்ட்டு நம்ம தெரியாத விஷயத்த தற்பெருமைக்கோசரம் தெரிஞ்ச மாதிரி நம்ம பேசணும் அப்படின்னா நமக்கு அந்த விஷயம் என்றைக்குமே தெரியாமல் போயிடும். தற்பெருமை பேசுகிறவங்களுக்கு என்றைக்குமே தேவையான தகவலும் தேவையான உதவியும் அவங்களுக்கு கிடைக்காது. நன்றி, வணக்கம். மீண்டும் கதைப்போம்.